MGR அவர்கள் பிறந்தது 1917ஆம் ஆண்டு, சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்தது 1928ஆம் ஆண்டு. 11 வருடங்களால சிவாஜி கணேசன் அவர்களை விட எம்ஜிஆர் அவர்கள் வயதில் மூத்தவர். இருவருக்கும் இடையில ஒரு அண்ணன் தம்பி உறவு. 1936ஆம் ஆண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவுக்குள்ளே வருகிறார். 1952 பராசக்தி என்ற திரைப்படத்தினூடாக சிவாஜி கணேசன் அவர்கள் சினிமாவுக்குள்ளே வருகிறார். இவர்கள் இருவருக்கும் இடையில தனிப்பட்ட ரீதியாக எந்த பகை உணர்வும் கிடையாது. அரசியல் மற்றும் சினிமா கொள்கை சார்ந்து ஒரு பனிப்போர் ஒன்று அந்த காலத்துல நிலவியது. இந்த பனிப்போருக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அரசியலும் கொள்கை சார்ந்த விஷயங்களும் என்று சொன்னால் மிக இல்லை. என்னதான் பகை உணர்வு ஒரு பனிப்போர் இருவருக்குள்ளே நிகழ்ந்தாலும் கூட இறுதி வரைக்கும் அவர்களுடைய நட்பு பயணம் உடையாமல் சிதையாமல் காக்கப்பட்டது என்பது மிக முக்கியமான ஒன்று. சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் இருவருக்குள்ள அந்த பனிப்போர் ஒரு சின்ன முரண்பாடு அந்த காலத்துல வெடிக்கிறதுக்கு அடிப்படையாக இருந்த சில காரணங்கள். மேடைக்கு மேடை சிவாஜி அவர்கள் பேசிய விஷயம் என்ன, எம்ஜிஆர் அவர்கள் பேசிய விஷயம் என்ன, சினிமா துறை சார்ந்து இருவரும் முரண்பட்டுக் கொள்வதற்கு என்னென்ன அடிப்படை காரணங்கள் என்பது பற்றி இந்த வீடியோ பதிவுல முழுசாக நாங்கள் பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இருவருக்குள்ளும் இருந்த அரசியல் பயணங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் திராவிட கட்சி அல்லது திராவிட இயக்கங்களுக்கு பெரிய அளவுல ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த வழி வந்த ஒரு மனிதர். ஆரம்பத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருந்தவர். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அதிமுக என்ற ஒரு பெரிய கட்சியை உருவாக்கி அதன் ஊடாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உருவாகியவர். சிவாஜியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அவர் ஒரு திமுக சார்பான நபராக இருந்து திமுகவுக்குள்ளே செயற்பட்டு கொண்டவர். ஆனால் பிற்காலத்துல காங்கிரஸ் பக்கம் சாய்ந்து காங்கிரசுக்காக பல மேடைகளிலே பேசி மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுத்து தன்னுடைய பங்களிப்பை வழங்கியவர் சிவாஜி கணேசன் அவர்கள். 1960கள்ல அரசியல் களத்துல மேடைக்கு மேடை எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் ஒருவரை ஒருவர் விமர்சித்து பேசுகின்ற ஒரு சூழல் உருவாகி அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முறையை தோற்றுவித்திருந்தது. மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்ய தன்மையை உருவாக்கி இருந்தது என்பது இங்கே சொல்லிக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். ஒருவருக்கொருவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விமர்சனங்களை முன்வைத்து கருத்துக்களை கூறியது பெரிய சுவாரஸ்ய தன்மையை கொண்டு வந்தது. அரசியல் மேடைகள்ல பேசும்போது எம்ஜிஆர் தன்னை ஒரு சாமானிய மக்களினுடைய பிரதிநிதியாக காட்டிக்கொள்வதில் முக்கியத்துவம் கொடுப்பார். சினிமாவில மேக்கப் போட்டுக்கொண்டு நடிக்கிறவர்கள் எல்லாம் அரசியல் பேச வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சிவாஜி அவர்களை மறைமுகமாக தாக்கி பேசுவார் எம்ஜிஆர். அண்ணாவினுடைய கொள்கையை தான் மட்டும்தான் பின்பற்றி வாரதாக கூறுகிற எம்ஜிஆர் அண்ணாவினுடைய கொள்கைகளையும் அண்ணா வகுத்த பாதையினையும் சிலர் மறந்து விட்டார்கள் என்று சொல்லி சிவாஜி அவர்களை மறைமுகமாக தாக்கி பேசக்கூடியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கள் மேடையில வந்து பேச ஆரம்பிக்கிற போது என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை உறவுகளை என்று சொல்லி ஆரம்பிப்பார், விழிப்பார் மக்களை. இது மக்கள் மத்தியில பிரபல்யமான ஒரு வசனம். மக்கள் எம்ஜிஆர் பக்கம் ஈர்க்கப்படுவதற்கு காரணமான ஒரு வசனமும் கூட.
இந்த விஷயம் சிவாஜி அவர்களுக்கு பிடிக்காது. சிவாஜி அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்தது தன் பக்கம் மக்களை எப்படி ஈர்க்கலாம் என்றதுல. என்னதான் சிவாஜி அவர்கள் மக்கள் மத்தியில தன்னுடைய புகழையும் பெயரையும் அல்லது மக்களை தன் பக்கம் ஈர்க்கிற முயற்சிகள் பலவற்றை செய்தாலும் அது அவ்வளவு தூரத்துக்கு எடுபடவே இல்லை. சிவாஜி அவர்கள் காங்கிரஸ் அரசியல் மேடைகளிலே ஆக்ரோஷமாக பேசுவார். எம்ஜிஆர் அவர்களை இப்படி தாக்கி பேசுவார். அவர்கள் சினிமாவில் மட்டும்தான் அல்லது திரைப்படத்தில் மட்டும்தான் ஹீரோ, திரைப்படத்தில் மட்டும்தான் சண்டையிடுவார்கள், மக்களுக்கு உதவி செய்வது போல நடிப்பார்கள், ஆனால் நிஜத்தில் அவர்களை நம்பிவிடாதீர்கள் என்று சொல்லி மக்கள் மத்தியில் பேசுவார் சிவாஜி. சிவாஜி அவர்கள் மேடையில பேசும்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு சேருகிற கூட்டம் எல்லாம் ஒருபோதும் ஓட்டுகளாக மாறாது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருப்பது போல, இப்ப அதிமுக விஜயை பார்த்து சொல்லிக் கொண்டிருப்பது போல, அந்த காலத்துல சிவாஜி அவர்களே எம்ஜிஆரை பார்த்து சொல்லியிருக்கிறார், கூடுகிற கூட்டம் எல்லாம் ஓட்டுகளாக ஒருபோதும் மாறாது. இந்த வசன பிரயோகம் என்றது எம்ஜிஆருடைய ரசிகர்கள் மத்தியில ஒரு சலசலப்பையும் ஒரு சலனத்தையும் தோற்றுவித்து விட்டது. இந்த விஷயம் வந்து பிறகு சிவாஜிக்கு எதிராகவே பின் நாட்கள்ல மாறி போச்சு. ஒருமுறை தேர்தல் பிரச்சாரத்தின் போது எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன நடக்கும் தமிழ்நாட்டில் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து சிவாஜி அவர்கள் ஒரு மேடையில பேசினார். இதற்கு பதிலளிக்கிற முகமாக எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? சிவாஜி ஒரு நல்ல கலைஞன், அரசியல் மேடைகளிலே சிறப்பாக நடிக்கிறார், ஆனால் மக்கள் உண்மையை அறிவார்கள் என்று சொல்லி ஒரு மென்மையான போக்குல அந்த கேள்விக்கும் அந்த விமர்சனத்துக்கும் எம்ஜிஆர் பதில் சொன்னார். இது மக்கள் மத்தியில பெரிய அளவில் எடுபட்ட ஒரு விஷயமாக போச்சு. எம்ஜிஆர் அவர்களுடைய எழுச்சியும் அவர் முதலமைச்சரானதும் திமுகவினுடைய எழுச்சியும் காங்கிரஸ் கட்சியில இருந்த சிவாஜி அவர்களுக்கு பெரிய சவாலை ஏற்படுத்தி விட்டது. மிகப்பெரிய அளவிலான பின்னடைவையும் ஒரு கட்டத்துல தோற்றுவித்தது. திரைப்பட விழாக்கள் மற்றும் பொது நிகழ்ச்சிகள்ல சிவாஜி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் பங்கெடுக்கிற போது எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதை சிவாஜி அவர்களுக்கு கொடுக்க தவறினார்கள். காரணம், எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முதலமைச்சர், மக்கள் மத்தியில பேரும் புகழையும் பெற்றுக்கொண்ட ஒரு அரசியல் தலைவர். அந்த அளவுக்கு சிவாஜி இல்லை என்றபடியினால எம்ஜிஆருக்கு கொடுக்கிற மரியாதையும் மதிப்பும் சிவாஜி அவர்களுக்கு கிடைக்கல. இது சிவாஜி அவர்களுடைய மனநிலையில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஒரு பின்னடைவையும் கொண்டு வந்த ஒரு நிகழ்வு. எம்ஜிஆர் சிவாஜி அவர்களுடைய பிளவு அல்லது ஒரு பனிப்போர் என்றது அரசியலை தாண்டி இப்ப சினிமாவிலையும் பெரிய அளவுல பேசப்படுது. சிவாஜி அவர்கள் பராசக்தி என்ற ஒரு ஒற்றை திரைப்படத்தினூடாக பெரிய அளவுல தமிழ் சினிமாவில கோலோச்ச தொடங்கிவிட்டார். இவருடைய வரவும் இவர் மீது இருந்த செல்வாக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கிவிட்டது. ஒரு நடிகரினுடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகுது என்று சொன்னால் அதே திரையரங்குல மற்ற நடிகரினுடைய போஸ்டர் ஒட்டினாலே பெரிய பிரச்சனையாகிரும். அந்த காலத்துல தியேட்டர்ல தொடங்கின பிரச்சனை கிராமங்கள் வரைக்கும் விஸ்தரிக்கப்பட்ட வரலாறுகள் கூட அந்த காலத்துல பதிவாகி இருக்கிறது. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தங்களை எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால் ஒரு ஏழை பங்காளிகளினுடைய காவலராக பார்த்து கொண்டார்கள். நடிப்புலகின் மேதையினுடைய சீடர்களாக தங்களை பாவனை செய்து கொண்டார்கள் சிவாஜி ரசிகர்கள். ஏழை பங்காளிகளுடைய காவலர்களும் நடிப்புலகின் மேதையினுடைய சீடர்களும் அந்த காலத்துல மோதிக்கொண்ட விஷயம் என்றது பல நேரங்கள்ல போலீஸ் நிலையம் வரைக்கும் போயிருக்கிறது. போலீசாரினுடைய தடியடிக்கு கூட இது இட்டு சென்றிருக்கிறது. இப்படி அரசியல் கொள்கை சார்ந்து, சினிமா சார்ந்து, பட வெளியீடுகள் சார்ந்து, பாட்டுகள் சார்ந்து, படங்களினுடைய தலைப்புகள் சார்ந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இடையில பல பிளவுகளும் முரண்பாடுகளும் பனிப்போரும் ஒரு கட்டத்துல இருந்து கொண்டிருந்தாலும் கூட, பொது நிகழ்வுகளில் தாங்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளுகிற போது நட்பு பாராட்டிக் கொள்வதும் அண்ணன் தம்பி உறவை மெயின்டைன் பண்ணிக் கொள்வதும் குறையவே இல்லை. இதற்கு இரண்டு உதாரணங்களை சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். 1980கள்ல எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போது மிகுந்த மனக்கவலையோடும் மனவேதனையோடும் அவருடைய இல்லம் சென்று பார்த்து அவருக்கு ஆறுதல் கூறிய ஒரு கதையை சொல்லலாம். அதற்கு பிறகு எம்ஜிஆரினுடைய மறைவுக்கு பிறகு தாங்கோனா துயரிலே சிவாஜி கணேசன் அவர்கள் ஆழ்ந்து போனதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்ளலாம். ஒரு நாள் சிவாஜி கணேசனுடைய இல்லத்துக்கு போன எம்ஜிஆர் அவர்கள் சிவாஜி அவர்களை வாழ்த்தி மகிழ்ந்த ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லலாம். இன்னும் பல சம்பவங்கள் இருவருடைய நட்பை பறைசாற்றக்கூடிய வகையில இருந்தாலும் கூட, ஒரு துறை சார்ந்து ஒரு இலக்கு சார்ந்து இரண்டு வெவ்வேறுபட்ட ஆளுமைகள் செயற்படுகிற போது முரண்பாடு, பனிப்போர், முரண் நகை என்பது வருவது வழக்கமானது. அது ஒரு வகையான ஆரோக்கியமான தன்மையும் கூட. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட ரீதியில பகமையை வளர்த்து கொள்ளாமல் அந்த விமர்சனங்களும் அந்த விமர்சன போக்கும் இருப்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் ஆரோக்கியமானதும் தான். அதற்கு எம்ஜிஆர் சிவாஜி அவர்களுடைய இந்த வாழ்வியல் முறையும் அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த அரசியல் பயணமும் ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கிறது. இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு வீடியோவை மிக விரைவில் உங்களை சந்திக்கின்ற வரையில் நன்றி, வணக்கம்.